நண்பர்களே, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒன்பதாம் வகுப்பு புத்தகத்தில் இடம்பெறும் சிறுபஞ்ச மூலம் தான். சிறுபஞ்ச மூலம் பாடல் குறிப்பு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். சிறுபஞ்ச மூலத்தை இயற்றியவர் யார் அப்படின்னா காரியாசான். அறிவுடையார் தாமே உணர்வர். பூவாது காய்க்கும் மரம் உள நன்று அறிவார் மூவாது மூத்தவர் நூல் வல்லார் தாவா விதையாமை நாறுவ வித்து உள மேதைக்கு உரையாமை செல்லும் உணர்வு. பூவாது காய்க்கும் மரம் உள அப்படின்னா பூ பூக்காமலே காய் காய்க்கும் மரங்களும் உண்டு. நன்று அறிவார் நன்மை தீமைகளை அறிவர். மூவாது அப்படின்னா இளையவர்னு அர்த்தம். மூத்தவர் மூவாதுனா இளையவர்னு அர்த்தம். மூத்தவர்னா முதியவர்னு அர்த்தம். நூல் வல்லார் அப்படின்னா நன்மை தீமைகளை அறியவர். இளையவர்களாகவும் இருக்கலாம், மூத்தவர்களாக முதியவர்களாகவும் இருக்கலாம். இளையவர்களுக்கு தெரிந்த கருத்துக்கள் முதியவர்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். முதிர்ந்தவர் முதியவருக்கு தெரிந்த கருத்துக்கள் இளையவர் தெரியாமல் இருக்கலாம். ஏன்னா கற்றறிக்கு நூல்களை கற்றதை பொறுத்து அறிவுடைமை சார்ந்தமையும். நூல் வல்லார் அப்போ வந்து நிறைய நூல்களை கற்றவர். தாவா விதையாமை நாறுவ வித்துள விதை விதை விதைக்காமலே விதை விதை வந்து விதைக்காமலே பூ பூக்கும். இந்த செடியெலாம் முளைக்கலாம். நம்ம திடீர்னு நம்ம நம்ம பயன்படுத்துகிற பொருளுமே சும்மா ஏதாவது தூக்கி எறிவோம் நிலத்தில், ஆனால் அது முளைக்காதுன்னு நினைப்போம், அது முளைச்சிருக்கும். அப்போ வந்து விதை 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 விதைக்காமலே முளைக்கும் வித்துக்களும் உண்டு. மேதைக்கு உரையாமை செல்லும் உணர்வு. நம்ம நிறைய கற்றறி மேதை மே நிறைய கற்றறிந்தவங்களுக்கு எதையுமே மற்றவரால் சொல்லிக் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. உரையாமை செல்லும் உணர்வு அவங்க தானாகவே புரிந்து கொள்வாங்க அப்படிங்கிறது தான் அந்த பாடலில் கொடுத்துருக்காங்க. இந்த பாடல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.